தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். ஒரு கடந்த ஒரு இருபது வருஷமாகவே நான் ரேஷனில் பொருள் வாங்கலை. ஏன்னா வேலைக்கு போகிறதால வாங்கலை. வெறும் சர்க்கரை மட்டும் அப்படியே வாங்கின்னு வந்துடுவோம். சர்க்கரை, எண்ணெய், ஏதோ பருப்பு அதெல்லாம். அதுக்கு முன்னாடி வந்து மண்ணெண்ணெய் கொடுப்பாங்க, அப்போ அது வாங்குவோம். மற்றபடி இந்த அரிசி, கோதுமை இதெல்லாம் வாங்கினதில்லை. இப்போ வீட்டில் இருக்கிறதால சரி வாங்குவோன்னு வாங்கினேன். வாங்கிட்டு அதில் பார்த்தா ரெண்டு கிலோ கோதுமைக்கு அவ்வளோ குப்பை. இந்த ஃபோட்டோ பாருங்கள், அவ்வளோ குப்பை. இது இதை வந்து பொதுமக்கள், இந்த ரேஷன் கடையில் பொருள் வாங்குகிற மக்கள் ஏன் இதை ஒரு பிரச்சனையாக ஏற்றுக்காம கடந்து போகிறாங்கன்னு தெரியல. நம்மளுக்கு ஒரு நாள் வாங்கிட்டு அதை இது இப்போ வந்து வேலைக்கு போகிறவங்களாம் இதை வாங்கி க்ளீன் பண்ணின்னு இருப்பாங்களா? இல்லை யார் தான் வாங்குறா, எங்கே தான் போகுது அந்த பொருள்? ரேஷன் கடைக்கு போனோம்னா பத்து தேதி வரைக்கும் இருக்காது எதுவுமே. இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இது இந்த மாதம் தான் நான் போய் பார்த்தேன், மூணாவது வாட்டி தான் போய் வாங்கினேன். அப்படி இருக்குது. இப்போ வந்து பணக்காரங்க, இந்த நாடாளுமன்ற அமைச்சர், இந்த பாராளுமன்ற அமைச்சர், எம்பி, எம்எல்ஏ, இவங்க வீட்டில் வாங்குகிற எல்லா பொருளுக்கும் எப்படி வரி கட்டுறாங்களோ அதே வரி தான் நம்மளும் கட்டுறோம். பணக்காரங்களுக்கு ஒரு வரி, ஏழைங்களுக்கு ஒரு வரின்னு இல்லை, கட்டுறோம். ஆனால் வந்து இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க தான் இந்த ரேஷன் பொருளை வாங்குறாங்க. நியாய விலை கடை அது வாங்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த மாதிரியான ஒரு பொருளை வந்து அவங்க வீட்டில் சாப்பிடுவாங்களா? இந்த அமைச்சர் பெருமக்கள் சாப்பிடுவாங்களா அவங்க வீட்டில்? அதை வாங்கி சாப்பிட்றோம். நம்ம வந்து எதுவுமே பிரச்சனை பண்ணாமல் கடந்து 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 போகிறதால இன்னும் எவ்வளோ தூரம் போவாங்களோ அவ்வளோ தூரம் அவங்க போய் தான் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கேட்கணும், இந்த மாதிரிலாம் பேசணும். யாருமே இது வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க தான் ஓட்டு, எழுபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு பதிவாகுது. ஆனால் அதில் நாற்பத்தஞ்சு சதவீதம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க ஓட்டு தான் அது ஃபுல்லாக. நம்ம ஏதோ ஒரு வருஷம் எலெக்ஷன் வரப்போ வருவான் வருவாங்க நம்மக்கிட்ட, அப்படியே ஓட்டு நக்கி பிடுங்கின்னு போகிறதுக்கு வருவாங்க ஓட்டு. மற்றபடி அதோட அவ்வளோதான். அஞ்சு வருஷம் அவங்க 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 வச்சதான் சட்டம், அவங்க வச்சதான் எல்லாமே நம்ம அனுபவிச்சுன்னு தான் இருக்கணும். இதுக்கு வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இது மாதிரி இந்த மாதிரி நம்ம ஒரு ஒருத்தரும் கம்முன்னு போகிறதால தான் இந்த மாதிரி நடக்குது. இது வந்து இதுக்கு ஒரு முடிவும் எப்படி வரும், என்ன வரும், எந்த வழியும் கிடையாது. இந்த ரேஷன் கடையில் இந்த லாரி வந்து இந்த பொருளை ஏற்றின்னு போகிற லாரி டெண்டர் விட்டு அதில் தொண்ணூற்றி அஞ்சு கோடி, தொண்ணூற்றி அஞ்சாயிரம் இல்லை, தொண்ணூற்றி அஞ்சு கோடி ஊழல். இது எதுக்கு? எவ்வளோ பெரிய பெரிய ஊழல் செய்கிறவங்களுக்கு இது ஒரு பாக்கெட் மணி.
இது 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 வந்து இந்த அரசாங்கம் ஏன் இந்த இந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுலையே வந்து ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு இந்த ஊரே சிரிக்குது. இது இப்போ இந்த ரேஷன் கடை இது இன்றைக்கி தான் போய் பார்த்து இந்த மாதிரி இருக்குது. பார்க்கும்போதே அது அவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்குது. எதுக்குடா வாங்கணும்னு வாங்கினது கீழே கொட்டுறதுக்கும் நம்மளுக்கு மனசு வரல. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணோம். இதோ இந்த வீடியோ பாருங்க.
ஏ செவலே, நம்ம அரிசி எடுத்து காட்டுப்பல.
ம் ம் ஆ, நான் தாக்கோ. இதுதான் இருபது வருஷமா நீங்க போடுற அரிசி, புளுத்து புழுங்கலீர அரிசி.
இந்த மாதிரி தான் இவங்களெல்லாம் பண்ணணும். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். இது வந்து முடிவு வந்து மக்களாக மக்களாகிய நம்ம தான் இதுக்கெல்லாம் முடிவு கட்ட முடியும். அதனால் ஒரு ஒருத்தரும் வந்து பேசுங்க, வாய் திறந்து பேசுங்க. வாங்குறீங்க இந்த ம இந்த ரேஷன் கடையில் பொருள் வாங்குறீங்கல்ல, அத்தனை பேரும் கிளம்புங்க, பேசுங்க. ஏன்னா நம்ம இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படியே இந்த மாதிரி புழு கொடுத்ததை கொடுப்பாங்க, இதை வாங்கி நம்ம பண்ணின்னு இருக்கணும். இது எதுக்கு அவங்க வீட்டு தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் யோசித்து சிந்திச்சு நீங்கள் வந்து இது வந்து நம்மளோட முடிஞ்சு போகிறதில்ல, நம்மளுக்கு அடுத்து வர தலைமுறைக்கு இதை விட மட்டமாக பண்ணுவாங்க. அதனால் இப்பயே நீங்கள் எல்லாரும் வந்து இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுங்க. வணக்கம்.